கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இது ரஜப் மாதம். இந்த ரஜப் மாதத்தில் 27ஆம் தேதி அது நம் அருகில் வரும்பொழுதே நம்முடைய சிந்தனைகள், எண்ணங்கள், நினைவுகள் அனைத்துமே அண்ணலம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு allah வழங்கிய மிகப்பெரிய மோஜிசா, அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த மெஹராஜ் பயணத்தை பற்றிய சிந்தனைகள் நம்முடைய எண்ணத்திற்குள் புகுந்துவிடும். இந்த மெஹராஜ் இரவு என்று கணிக்கப்படக்கூடிய இந்த இரவில் இரவு முழுவதும் விழித்து இபாதத்துகள் செய்வது, நோன்பு நோற்பது என்ற வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய முஸ்லிம்கள் பெரும்பான்மையானவர்களாக இந்த உம்மத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மெஹராஜ் பயணம் என்பது வரலாறுகளில் பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்படுகின்றது. நபிகளாருடைய ஹிஜ்ரத்திற்கு முந்தைய ஆண்டு என்று ஒரு சில கருத்துக்கள் இருக்கின்றது. இல்லை, ஒரு ஆண்டு 3 மாதம், அதாவது முஹர்ரம் மாதத்தில் சென்றார்கள் என்று ஒருவித கருத்து இருக்கின்றது. இப்படி பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் நுபுவத்திற்கு முன்பே மெஹராஜ் பயணம் செய்தார்கள் என்று கூட சில அறிஞர்களுடைய கருத்து இருக்கின்றது. இதுவே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆனால் இதுதான் இந்த இரவில் தான் சென்றார்கள் என்று நம்மில் பலர் அதற்கான இபாதத்துகளில் ஈடுபடுகின்றோம். என்னைக்கு போனாங்கிறது தெரியாது, எந்த வருடம் எந்த மாதம் என்பதிலும் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. எந்த நாள் என்பது, எந்த இரவு என்பதும் யாருக்கும் தெரியாது, நபிகளாரும் கூறவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட இபாதத்துகளை அந்த நாளில் செய்யக்கூடியவர்களாக பலர் இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஆலம். இந்த உரையில் நாம் இந்த மெஹராஜ் பற்றிய எண்ணம் நமக்கு வரும் பொழுது இந்த மெஹராஜ் பயணம் கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன? ஒரு மூமினுடைய வாழ்க்கையில், அவனுடைய சிந்தனையில், அவனுடைய உள்ளத்தில், அவனுடைய ஈமானில் எப்படிப்பட்ட தாக்கங்களை இந்த விண்வெளி பயணம் ஏற்படுத்துகின்றது? அண்ணலாருக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய allah தாலா அந்த பயணத்தின் மூலமாக எப்படிப்பட்ட படிப்பினைகளை இந்த உம்மத்திற்கு allah வழங்குகின்றான் என்பதனை பற்றிய சிந்தனை தான் ஒரு முஸ்லிம் மூமினுக்கு இருக்க வேண்டும். இந்த மெஹராஜ் பயணம் என்பது மனிதனுடைய வாழ்வில் அவனுடைய ஈமானுடைய நம்பிக்கையை உரம் ஏற்றிட, அவனுடைய ஈமானை உறுதிப்படுத்திட ஒரு வாய்ப்பாக இந்த மிஃராஜ் பயணத்தினுடைய சம்பவங்கள் நமக்குள் ஊடுருவ வேண்டும். சத்திய மார்க்கத்தை, இந்த தீனை லட்சியமாய் கொண்டு நம்முடைய இறுதி மூச்சு வரை நம்முடைய இந்த உலக வாழ்வில் பயணித்திட அது ஒரு வாய்ப்பாக, வழிகாட்டியாக அந்த மிஃராஜ் பயணத்தினுடைய சம்பவங்கள் அமைய பெற வேண்டும். ஒவ்வொரு கலிமா சொன்ன முஸ்லிமுக்கும் தலையாய பொறுப்பாக இருக்கக்கூடிய இகாமத்தை deen என்று சொல்லக்கூடிய இந்த சத்திய மார்க்கத்தை, இந்த தீனை நிலைநாட்டுகின்ற பணியில் அவன் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்ப்புகளை சற்றும் தொய்வில்லாமல் வெற்றி கொள்ள முக்கிய காரணியாக இந்த மிஃராஜ் பயணத்தினுடைய சம்பவங்கள் அமையப்பெற வேண்டும். மிஃராஜ் என்று சொல்லக்கூடிய இந்த நபிகளாருடைய விண்ணேற்ற பயணம் என்பது இந்த உம்மத் வெறும் அற்புதமாக பார்ப்பதை நாம் பார்க்கின்றோம். மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை, மூஜிசாவை தன்னுடைய தூதருக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான், அதில் மாற்று கருத்தே அல்ல. ஆனால் அந்த அற்புதத்தை கொண்டாடி கொண்டிருந்தால் இந்த உம்மத்திற்கு, இந்த ஈமானுக்கு, இந்த உலக வாழ்வியல் பயனுக்கு, ஒரு முஸ்லீமுக்கு என்ன பலனை தரும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது இந்த மெஹராஜ் இரவுல நம்ம எப்படி செயல்படுகின்றோம் பாத்தீங்கன்னா, பெரும்பாலான பள்ளிகள்ல இரவு முழுவதும் விழித்திருப்பது, திக்ர் எடுப்பது, quran ஐ ஓதுவது, நைட்லாம் முழிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த மெஹராஜ் இரவில் நமக்கு கிடைக்க பெற்ற மிகப்பெரிய அருட்கொடை, அருட்பொக்கிஷம், தொழுகையை மறந்தவர்களாக பஜ்ருக்கெல்லாம் தூங்கிடுவாங்க. இந்த இரவில் தான் கிடைத்தது. ஆனா நைட்டு பூரா முழிச்சிருந்து, இரவு முழுவதும் விழித்திருந்து பஜ்ருக்கு எல்லாரும் தூங்கிடுவாங்க. இது அற்புதமாக மட்டும் பார்க்க கூடாது கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலத்தில் ஹுகூக்குல்லா, அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஹுகூக்குல் இபாத், தன்னுடைய சக மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதனை, பொறுப்புகள் என்ன என்பதனை அந்த மிஃராஜ் பயணம் தன்னுடைய அல்லாஹ்வினுடைய தூதருக்கு காட்டி தந்தது. ஒரு மனிதன் இந்த உலகில் வாழக்கூடிய நாட்களில் ஒரு மூமினாக அவன் செய்ய வேண்டிய கடமைகளில் குறைவு ஏற்பட்டால், பலவீனம் ஏற்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பது அங்கு காட்டி தரப்பட்டது. அந்த மெஹராஜ் பயணத்தில், அந்த விண்ணுலக பயணத்தில் நரகத்தினுடைய நிலை என்ன, நரகத்தில் யாரெல்லாம் இருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்கள், சுவனம் யாருக்கு கிடைக்கப் பெறுகின்றது. முதல்ல சொன்ன மாதிரி ஐந்து கடமைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மிக முக்கிய கடமையாக இருக்கக்கூடிய தொழுகை கடமையாக்கப்படுகின்றது அந்த மெஹராஜ் பயணத்தில். எனவே ஏராளமான இந்த சமூகத்திற்கான படிப்பினைகள் புதைந்து கிடக்கின்ற இந்த மெஹராஜ் பயணத்தை நாம் வெறும் அற்புதமாக சுருக்கிவிடக் கூடாது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், அதை வெறுமனே அற்புதமாக பார்க்கின்ற சிந்தனையை இந்த உம்மத் மாற்றிவிட வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு நபிமாருக்கும் பல்வேறு அற்புதங்களை allah தந்திருக்கின்றான். அதெல்லாம் நமக்கு தெரியும். நபிகளாரும் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். அதிலும் மிக முக்கியமானது இந்த மிஃராஜ் பயணமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், இந்த மிஃராஜ் பயணத்தை பற்றி நாம் பல்வேறு உரைகளை கேட்டிருப்போம். அதை நான் இந்த உரையில் மிக சுருக்கமாக நான் உங்கள் முன் கூறுகின்றேன். நபிகளாருடைய அந்த ஹிஜ்ரத்துக்கு முன்பாக உள்ள அந்த வருடத்தில் அவருக்கு பக்கபலமாக இருந்த அவருடைய மனைவியார் ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள் மரணிக்கின்றார்கள். அவருக்கு உறுதுணையாக இருந்த பெரிய தந்தை அபுதாலிப் அவர்கள் மரணிக்கின்றார்கள். ரெண்டு கை உடைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. வரலாற்றில் அந்த ஆண்டை நபிகளாருக்கு கவலை ஆண்டு என்று எழுதப்படுகின்றது. ஃபுல்லா சோகம். அடுத்து நமக்கு பக்கபலமாக உதவியாக மன கஷ்டம் ஏற்படும் பொழுது, உள்ளம் தொய்வுறும் போது, மனம் பலவீனப்படும் பொழுது, அடுத்து என்ன செய்வது என்ற எண்ணத்தில் இருக்கின்ற போது உறுதுணையாக இருந்தது தன்னுடைய மனைவி கதிஜா ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் மரணிக்கின்றார்கள். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அந்த குறைஷி குல தலைவர்கள் எல்லாம் நபிகளாருக்கு எதிரிகளாக மாறி அவர்களுக்கு துன்பம் விளைவிக்கின்ற போது அவர்களை பாதுகாப்பு அரணாக இருந்த பெரிய தந்தை அபுதாலிப் அவர்கள் மரணிக்கின்றார்கள். இனிமே யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, யார் நமக்கு இருக்கின்றார்கள்? அப்படிப்பட்ட நிலை. இந்த makkah மண்ணிலே இந்த தீனை நிலைநாட்டுகின்ற பணி மிகவும் கடுமையாக சிரமமாக இருக்கின்றது என்று நபிகளார் அருகில் இருக்கக்கூடிய தாயிஃப் நகரத்திற்கு செல்கின்றார்கள். அங்க போயாவது இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுவாங்க. படித்தவர்கள், அந்தஸ்தில் உயர்ந்த தலைவர்கள், கோத்திர தலைவர்கள் இருக்கின்றார்கள், அங்கு போய் இந்த மார்க்கத்தை சொல்வோம் என்று செல்கின்றார்கள். அங்கே இருக்க தலைவர்கள் அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களை, இளைஞர்களை ஏவி விட்டு சொல்லாலும் கல்லாலும் அடித்து மனம் வேதனைப்பட்டவர்களாக, உடல் நொந்தவர்களாக, காயமுற்றவர்களாக, ரத்தம் சிந்த சிந்த அந்த தாயிஃப் நகரத்தை விட்டு வெளியேறி வருகின்றார்கள். ஒட்டுமொத்தமா ஒரு சூனியமான ஒரு நிலை.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பிரார்த்தனை என்ன தெரியுமா? அந்த தாயிஃபிலிருந்து வெளியே வந்து, அல்லாஹ் என் மீது நீ கோபப்பட்டு விடாதே, என்னுடைய பணிகளுக்கான முயற்சிகளை நான் செய்து கொண்டே இருக்கின்றேன், இந்த பணியில் நான் தோல்வி அடைகின்றேன், என்னை இங்க இருக்கக்கூடிய மக்கள் எதிர்க்கின்றார்கள், விரட்டுகின்றார்கள், என்னுடைய பணியில் நான் தோல்வியுற்றவனாக திரும்பி வருகின்றேன், என் மீது உன்னுடைய கோபத்தை காட்டி விடாதே என்றுதான் பிரார்த்தித்தார். ஒரு அழைப்பாளருக்கு இருக்க வேண்டிய சிந்தனை அது. ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த மார்க்கத்தை மற்றவர்களுக்கு எடுத்து வைக்கின்ற வேளையில் எதிர்படுகின்ற துன்பத்தின் போது சோர்ந்து விடாமல் அல்லாஹ்விடம் dua செய்யக்கூடிய பிரார்த்தனையாக அது இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட சூழலில் தான் தன்னுடைய அடியாருக்கு, தன்னுடைய தூதருக்கு அல்லாஹ் தாலா இப்படிப்பட்ட ஒரு முஅஜிஸா, ஒரு அற்புதத்தை ஏற்படுத்துகின்றான். அந்த கவலையெல்லாம் மறந்து அவர்கள் உள்ளம் உணர்ச்சி பொங்குவதற்கு, ஒரு உற்சாகம் பெறுவதற்கு, மீண்டும் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த ரிசாலத் என்ற பணியை இன்னும் துரிதமாக செயல்படுத்திட அல்லாஹ் வழங்கிய மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் இந்த மிஃராஜ் பயணமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவில் கஅபத்துல்லாவில் அவர்கள் அவங்களுடைய இல்லத்தில் அவர்கள் படுத்திருக்கின்றார்கள். இதுலயும் 2-3 கருத்து இருக்கு. இல்லத்தில் படுத்திருந்தார்கள் இரவு, அவருடைய சகோதரி உம்மஹானி அவர்கள் வீட்டுல படுத்திருந்தாங்க அப்படிங்கிற கருத்துக்களும் இருக்கிறது. அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். நபிகளாரை எழுப்பி கஅபாவிற்கு அழைத்து சென்று அங்கே ஹதீன் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அவர்களுடைய இருதயத்தை, நெஞ்சை பிளந்து இருதயத்தை எடுத்து ஜம்ஜம் நீரில் கழுவி மீண்டும் அங்கே பொருத்தி வைக்கின்றார்கள். அங்கே அந்த இருதயத்திற்குள், அந்த நெஞ்சுக்குள் ஈமானும் ஞானமும் நிறைந்த தகட்டை பதிக்கின்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சத்தில். அப்புறம் அங்கிருந்து அந்த புராக் என்று சொல்லக்கூடிய கோவேரி கழுதையை விட சற்று உயரம் குறைந்த, கழுதையை விட சற்று உயரம் அதிகமான, இதெல்லாம் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள். அது போன்ற புராக் என்ற அந்த ஒரு விமானத்தில் அங்கே பைத்துல் முகத்தஸை நோக்கி அடைகின்றார்கள். அதனுடைய வேகம் என்று பார்த்தால் அந்த குதிரை பார்க்கின்ற பார்வையில் எது படுகின்றதோ அந்த அளவுக்கு வேகமாக செல்லக்கூடியது. எது தெரியுதோ அந்த அளவுக்கு அது வேகமாக அதை ரீச் பண்ணும், அந்த அளவுக்கு வேகமாக செல்லக்கூடியது. அங்கே பைத்துல் முகத்தஸை அடைகின்றார்கள். அங்கே அனைத்து நபிமார்களுக்கும் இமாமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைக்கின்றார்கள். இதுதான் இஸ்ரா.
இதுக்கு அடுத்து நடைபெறக்கூடிய அந்த பயணம் தான் மெஹராஜ். இதுவரைக்கும் இஸ்ரா, இரவு பயணம். அங்கே அந்த தொழுகை முடிந்த பின்பு அனைத்து நபிமார்களுக்கும் இமாமாக தொழுகை நடத்திய பின் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு கிண்ணங்களை கொண்டு வருகின்றார்கள். ஒன்றில் மது இருக்கின்றது, ஒன்றில் பால் இருக்கின்றது. இரண்டையும் நீட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீர் இயற்கை மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மிஃராஜ் பயணம் ஆரம்பிக்கின்றது, வானோலக பயணம். அங்கே முதல் வானத்தில் செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் கேள்வி கேட்கின்றார்கள், யார் வந்திருக்கிறது? பொழுது அல்லாஹ்வினுடைய தூதர் muhammad வந்திருக்கின்றார். சலாம் சொல்றாங்க, அனுமதி கொடுக்கின்றார்கள், உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று கூறுகின்றார்கள். அங்கே நபிமார்கள் அறிமுகப்படுத்துகின்றார்கள். அந்த முதல் வானத்தில் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அங்கே சலாம் கூறுகின்றார்கள். அப்பொழுது ஒரு காட்சி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வலப்பக்கம் திரும்புகின்றார்கள், சிரிக்கின்றார்கள். இடப்பக்கம் திரும்பும் பொழுது அழுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எதுக்கு இங்க பார்க்கும்போது சிரிக்கிறீங்க? இங்கே சொர்க்கம், என்னுடைய வாரிசுகள் எல்லாம் அங்கே சந்தோஷமா இருக்கின்றார்கள், இங்கே குற்றம் புரிந்த என்னுடைய வாரிசுகள், அந்த மக்களை பார்க்கும் பொழுது எனக்கு கண்ணீர் வருகின்றது என்று கூறுகின்றார்கள். அடுத்ததாக இரண்டாவது வானத்திற்கு செல்கின்றார்கள். அங்கே யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், அடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார். மூன்றாவதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். அங்கேயும் அதே மாதிரி சலாம் சொல்றாங்க. அவங்க உங்களுக்கு நன்மைகளுக்காக நான் dua செய்கின்றேன் என்று அந்த நபி ஒவ்வொரு நபியும் கூறுகின்றார்கள். அடுத்து நான்காவது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஐந்தாவது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆறாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார்கள். அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏழாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அங்கே பைத்துல் மஹ்மூர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், 70,000 மலக்குகள் உள்ளே செல்லும், 70,000 மலக்குமார்கள் வெளியே வருகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பள்ளிவாசல், அதில் சாய்ந்தவாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். உங்களுடைய உம்மத்திற்கு சலாம் சொல்லுங்கள் என்று கூறுகின்றார்கள். இதையெல்லாம் இது அடுத்துதான் சித்ரத்துல் முன்தகாவை அடைகின்றார்கள். ஒரு இலந்தை மரம். அங்கே மலக்குமார்கள் எல்லாம் மின்மினிகள் போல இருக்கின்றார்கள். அந்த வானத்திற்கு செல்லும் பொழுது 4 நதிகளை பார்க்கின்றார்கள். 2 வெளிப்புறமாக உள்ள நதிகள், 2 உட்புறமாக இருக்கக்கூடிய நதிகள். அந்த 2 உட்புறமாக இருக்கக்கூடியது சுவனத்தினுடைய நதிகளாக இருக்கின்றது. 2 நதிகள் நைல், யூப்ரட்டிஸ் நதிகள் 2, அது உலகத்தில் பாய்கின்ற நதிகளாக இருக்கின்றது. இவையெல்லாம் இருக்கிறது. அடுத்து அங்கே அல்லாஹ்வுடன் பேசுகின்றார்கள். அல்லாஹ்வை நேரில் காணவில்லை அப்படிங்கிறது ஹதீஸ்ல இருக்கு.
அவர்கள் உரையாடுகின்றார். திரைக்கு பின்னால் இருந்துதான் உரையாடுகின்றார்கள். ஆயிஷா அலைஹிஸ்ஸலாமே சொல்றாங்க, அப்படி யாராவது சொன்னார்கள் என்று சொன்னால் அவர்கள் பொய்யை சொல்கின்றார்கள், மார்க்கத்திற்கு மாற்றமாக இருக்கின்றார்கள் என்பதுதான் அதனுடைய பொருளாக இருக்கு. அங்கே பேசும் பொழுது allah தாலா 50 வேளை தொழுகையை பரிசாக அளிக்கின்றான். அதை வாங்கிட்டு வராங்க. அடுத்து வந்து அந்த தொழுகையோடு சேர்ந்து இரு அன்பளிப்புகளை தருகின்றார்கள். அல்லாஹ் தருகின்றான். முஸ்லிம்களுடைய சோதனை காலகட்டம் எல்லாம் முடிய போகின்றது அப்படிங்கிற விஷயத்தின் செய்தியையும் கூறினா, அடுத்து வந்து இஸ்லாத்தினுடைய கொள்கைகள், ஈமான் முழுமையடையக்கூடிய கருத்துக்கள் அடங்கிய அல் பஹராவினுடைய 285வது 286வது வசனங்களை அங்கே அன்பளிப்பாக அல்லாஹ் கொடுக்கின்றான். அதை தான் நம்ம ஒவ்வொரு இரவிலும் தூங்க செல்வதற்கு முன்பு ஓதக்கூடிய அந்த ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசூலி வகாலு சமீனா வதஹனா குஃப்ரானக ரப்பனா விலைக்கல் மசீர். அதாவது அதில் இருக்கக்கூடியவர்கள் இந்த இறை தூதர் தம் இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார். எவையெல்லாம் அல்லாஹ்வால் அருளப்பட்டிருக்கின்றோ அதில் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் அவர்கள் அதன் மீது ஈமான் கொண்டுள்ளார்கள். அதுபோல அவரை ஏற்றுக்கொண்ட உம்மத்தும் அவருடைய வழிகாட்டுதலின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். அவர்கள் அனைவரும் அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்புகின்றார்கள். இந்த உம்மத்தை அப்படிதான் நம்பணும். இதை நம்புவேன் இதை நம்ப மாட்டேன் இல்லை. ஹைப். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர்கள் எவருக்கிடையிலும் நாங்கள் வேற்றுமை பாராட்டுவதில்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் இவர் தரஜாத்துல பெருசு இவர் கம்மிங்கிற வேற்றுமை பாராட்டுவதில்லை. அடுத்ததாக சொல்றாங்க, சமீனா வதானா, எங்கள் இறைவனே நாங்கள் செவியேற்றோம் அடிபணிந்தோம். காதுல கேட்டுட்டோம், எந்த சந்தேகமும் கிடையாது, உன்னுடைய கட்டளை எதுவோ அதற்கு நாங்கள் அடிபணிந்து விட்டோம் என்ற முஸ்லிம்களாக மூமின்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். எங்கள் இறைவனே நாங்கள் உன்னுடைய மன்னிப்பை கோருகின்றோம், உன்னிடமே நாங்கள் திரும்பி வர வேண்டியிருக்கிறது. அப்போ அவ்வளவு சப்ஜெக்ட் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை தத்துவங்கள் கொள்கைகள் அனைத்தும் இந்த வசனங்கள். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்பவர்களுடைய ஈமான் முழுமையடைந்து விட்டது அப்படிங்கிறத சொன்னாங்க. அடுத்ததாக அல்லாஹ் இன்னொரு விஷயத்தை கூறுகின்றான். யார் எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் சரி, அவருடைய பாவங்களை நான் மன்னித்து விடுகின்றேன், பெரும் பாவங்களாக இருந்தாலும். ஆனால் அவர்கள் இணை வைக்காமல் இருந்தால் அவருடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னிக்கின்றேன். அல்லாஹ் தாலா திருமறையிலே கூறுகின்றார், இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னத வ மவ்வாஹுன் நார் வ மின் மின் அன்சார். எவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்ற அவனுக்கு சுவனத்தை தடை செய்கின்றான். எவன் இணை கற்பிக்கின்றானோ அவனுக்கு சுவனத்தை தடை செய்கின்றான். மேலும் இத்தகைய அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் யாரும் இல்லை. இந்த விஷயத்தையும் allah தாலா கொடுத்து அனுப்புகின்றார். இப்போ 50 வக்து தொழுகையை வாங்கி கொண்டு வருகின்றார்கள். வரும்பொழுது வழியில மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. வந்த உடனே கேட்கிறாங்க, என்ன allah என்ன சொன்னா உங்களுக்கு என்ன கொடுத்தான்? 50 வக்து தொழுகையை என்னுடைய உம்மத்துக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு நாளும் தொழ மாட்டாங்க, போங்க போய் பேசிட்டு குறைச்சிட்டு வாங்க. போறாங்க, அல்லாட்ட சொல்றாங்க, வராங்க. 40 40ம் தொழ மாட்டாங்க. போ 30 20 10 5 கொண்டு வர்றாரு, 5ம் தொழ மாட்டாங்கப்பா சொன்னாங்க. இது மேல கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு, அல்லாட்ட போய் பேசி இன்னும் கொஞ்சம் குறைன்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. 5 வக்தை நமக்கு கடமை. அப்பொழுது இருந்து தொழுகை கடமையாகின்றது. மிகப்பெரிய அருட்கொடை, அல்லாஹ்வினுடைய நினைவுக்கான மிகப்பெரிய பயிற்சி தொழுகை. allah தாலா திருமறையிலே கூறுகின்றார், வக்கீமுஸ் ஸலாத் லிதிக்ர், என் தொழுகையில் என்னை நினைவு கூறுங்கள். தன்னுடைய தூதரை நோக்கி கூறுகின்றான், நீங்கள் என்னுடைய திருமறையை ஓதுங்கள், தொழுகை நிறைவேற்றுங்கள், இவற்றிலெல்லாம் சிறந்தது என்னை நினைவு கூறுவது. அது இல்லாம நீங்க ஓதுனாலும் இயந்திரத்தனமா தான் இருக்கும். அல்லாஹ்வினுடைய நினைவு இல்லாமல் வேறு ஏதோ சிந்தனையோடு நீங்கள் தொழுதீர்கள் என்று சொன்னால் அதுவும் இயந்திரத்தனமான இயக்கமாகத்தான் இருக்கும். அப்போ எல்லாத்துலையும் எல்லாவற்றையும் விட சிறந்தது திக்ர். இதையெல்லாம் நடந்திருக்குது. அடுத்து வந்து இதுக்கு பூமிக்கு வராங்க. வந்த பின்னால அன்னைக்கு மறுநாள் வந்து இதுக்குன்னே தயாரா இருப்பாங்க அந்த குறைஷி குல தலைவர்கள். அபு ஜஹல் வருகின்றார். என்ன முகம்மதே, இன்னைக்கு ஏதாவது செய்தி இருக்குதா? ஏன்னா ஒவ்வொரு நாளும் வஹி வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்றாங்கல்ல, இன்னைக்கு ஏதாவது செய்தி இருக்குதா அப்படின்னு கேக்குறான். இருக்குது. நேத்து நைட்டு இங்க இருந்து அக்ஸாக்கு போனேன், அங்க இருந்து வானுலகத்துல போய் அல்லாஹ் சந்திச்சுட்டு quran ஐ தொழுகையை நான் வாங்கிட்டு வந்தேன். சரி, இவருக்கு முத்தி போச்சு. இது வரைக்கும் வேற மாதிரி சொல்லிட்டு இருந்தார், இப்போ சொல்றேன் உங்க தூதருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு அவர் ஒவ்வொருத்தட்டையா போய் சொல்றாரு. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வராங்க. என்னப்பா உங்க muhammad வந்து இந்த மாதிரி நைட்டு இது மாதிரி டிராவல் பண்ணிட்டு வந்தாராம் வானலோகத்துக்கு, அக்ஸாக்கெல்லாம் போனாராம. ஏன்னா நீங்க இங்க makkah வுல இருந்து அக்ஸாக்கு போனா குதிரை ஒட்டகத்துல போனா ஒரு மாசம் டிராவலிங், போறதுக்கு ஒரு மாசம் வர்றதுக்கு ஒரு மாசம். இவர் ஒரு நைட்ல போயிட்டு வந்தாராமே அப்படின்னு. இதெல்லாம் நம்ப முடியுதா? நீங்க நம்புறீங்களான்னு? இது என்ன பிரமாதம், இதோட பெரிய விஷயம் சொல்லியிருக்காரு, அதையே நாங்க நம்புறோம்.
அல்லாஹ்விடமிருந்து எங்களுக்கு வஹி வருகிறது என்று சொல்கின்றார், அதையே நம்புகின்றோம், இது உண்மையாகத்தான் இருக்கும். நேர ரசூலுல்லாஹ் வந்து சந்திக்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. இந்த மாதிரி அபூஜஹல் சொல்லிட்டு இருக்காரு, உண்மையா இது இப்படிதான் நடந்ததா? ஆமா, இது மாதிரி நடந்தது, நான் போனேன், நான் இதில் ஈமான் கொள்கின்றேன், இதை நான் நம்பிக்கை கொள்கின்றேன். அப்பதான் ரசூலுல்லாஹ் சித்திக், உண்மையாளர், வாய்மையாளர் என்ற பட்டத்தை அவர்கள், அபூபக்கர் சித்திக் என்ற பெயர் அப்பொழுதுதான். அது வரைக்கும் அபூபக்கர் தான், அதுக்கப்புறம் தான் சித்திக் என்ற அந்த பட்ட பெயரை நபிகளார் கொடுக்கின்றார். அப்ப இதில் பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அங்க நடந்த விஷயங்கள் என்ன என்ன இதெல்லாம் நிறைய இருக்குது. இதில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்ன என்பதுதான் இங்கே நாம் சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இறை நம்பிக்கையாளருக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். நம்ம அதில் சோர்ந்து விடக்கூடாது. வல்லாஹு வலியுல் முஃமினின், அல்லாஹ் அந்த இறை நம்பிக்கையாளனுக்கு உதவியாளராகவும் ஆதரவாளராகவும் இருக்கின்றார். ஏன்னா சோர்ந்து போயிருந்த ஒரு காலகட்டம் நபிகளாருக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை உத்வேகத்தை தந்தது அல்லாஹ்வினுடைய அருள், அந்த மிஹ்ராஜினுடைய பயணம். அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளன் அல்லாஹ் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான் என்ற சிந்தனையில் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அடுத்து எல்லா ஆற்றலும் அல்லாஹ்விற்குரியது. அவன் எது நினைச்சா எப்படினாலும் நடத்துவான். தன்னுடைய வளமையை பரக்கத்தை தன்னுடைய அடியாருக்கு காட்டுவதற்காக அல்லாஹ் அழைத்து சென்றான். நான் முதல்ல வாசிச்ச வசனம் பனு இஸ்ராயலுடைய முதல் வசனம் அதுதான். தன்னுடைய அடியாரை ஒரே இரவில் அக்ஸாவிற்கு மஸ்ஜிதிற்கு அழைத்து சென்றான். அங்கே இருக்கக்கூடிய பரப்பளவில் இருக்கக்கூடிய என்னுடைய அருட்கொடைகளை காட்டுவதற்காக. அப்ப அல்லாஹ் அனைத்து மாற்றம் பண்ணுவான். அடுத்து ஒரு இறை நம்பிக்கையாளருடன் தன்னுடைய பணியில் தன்னுடைய வாழ்வில் சோர்வு நிராசை அடையக்கூடாது. அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிட்டும். மதா நஸ்ருல்லா, அல்லாஹ் நம்முடைய அருகில் இருக்கின்றான் என்று சொன்னார். அடுத்து இந்த பைத்துல் முகத்தஸ் அப்படிங்கிறது மறுமையினுடைய முக்கிய நிகழ்வு என்பதனை அதை நினைவு காட்டுகின்றது. அடுத்து நபிகளார் அங்கே தொழுகை வைத்தது கண்ணியமானவர்கள், மிக கண்ணியமானவர்களுக்கு தொழுகை நடத்தினார் இது என்பது. அடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த கவலைப்பட்டாங்க பாருங்க. இந்த சைடு சொர்க்கத்தை பார்த்து சிரித்தது, இந்த சைடு நரகவாசிகளை பார்த்து அழுதது. இது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஒவ்வொரு அழைப்பாளருக்கும் இருக்க வேண்டிய கவலை. அவருக்கு சொல்லிட்டேன், அவர் கேட்கல, விட்டுட்டேன் அப்படின்னு அவரை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு அவரிடம் இந்த மார்க்கத்தை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். நீங்கள் செல்கின்ற பாதை நரகத்தின் பாதையாக இருக்கின்றது. நான் சொல்லுகின்ற கருத்துக்களை, இந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்களும் மறுமையில் என்னோடு சோனத்தில் இருக்கலாம் என்று அவர்களுக்காக நாம் கவலைப்படக்கூடியவர்களாக, dua செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அடுத்தது மிக முக்கியமாக கடமைகள் ஒன்று, 5 கடமைகள் ஒன்றா இருக்கக்கூடிய தொழுகை நமக்கு கடமையாக்கியது. எந்த அளவுக்கு அது முக்கியத்துவமானது அப்படிங்கிற சிந்தனையை நாம் இதில் கிடக்கக்கூடிய படிப்பினையாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், மானக்கேட்டான தீய செயல்களிலிருந்து தொழுகை பாதுகாக்கின்றது. உலகத்துல சைத்தானிய சக்திகள் அவ்வளவு இருக்கு, டைவர்ஷனுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. ஆனால் இவற்றிலெல்லாம் பாதுகாக்கக்கூடியது தொழுகையாக இருக்கின்றது. கத் அஃப்லஹ மன் தஸக்கா, தொழுகையாளருக்கு வெற்றிதான். இங்க அவநம்பிக்கையை அடைய வேண்டாம். அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறும், வகீமுஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஃபஜ்ருக்கு வர மாட்டார், மத்த 4 வக்துக்கு வருவார். ஃபஜ்ருக்கு எஷாவுக்கு வர மாட்டார், 3 வக்துக்கு வருவார். அப்படி இல்ல, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொன்னால் 5 வேளையும் அந்த நேரத்தில், அதற்கு உரித்த நேரத்தில் நீங்கள் தொழுகையை கடமையாக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த தொழுகின்ற நேரத்தில் அல்லாஹ்வினுடைய சிந்தனையோடு நாம் தொழக்கூடியவர்களாக இருக்கணும். அதுதான் அகீமுஸ் ஸலாத். அடுத்ததாக தொழுகையில் கவனமாக இருப்பார்கள். யாரு? மூமின்கள். அலா சலாத்திக்கும் யுஹாஃபிலூன். இங்க தொழுதுகிட்டு வேற எங்கேயும் சிந்தனையில் இருக்க மாட்டார்கள், கவனமாக இருப்பார்கள். அல்லாஹ்வோடு நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்ற சிந்தனையோடு இருப்பார்கள். அந்த குஷு பயபக்தியோடு அவர்கள் இருப்பார்கள். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், இந்த குஷுவோடு இருப்பார்கள். அடுத்ததாக சில நரகத்தில் கண்ட விஷயங்கள். அங்கே சில மனிதர்களை நபிகளார் பார்க்கின்றார்கள். அவர்களுடைய வயிறு பெருத்து, உடம்பு பெருத்து, அவர்களுடைய உடலை திருப்ப முடியாத அளவு இருப்பார்கள். யார் இந்த மனிதர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இவர்கள் உலகில் வட்டி வாங்கி தின்றவர்கள். அப்ப சிலர் பார்க்கிறாங்க, சில மனிதர்களை பார்க்கின்றார், அவருடைய நாக்கு ஒட்டகத்தினுடைய நாக்கு போல இருக்கின்றது, ரொம்ப ஹார்டா கடினமானது. அவர்களுக்கு நெருப்பு துண்டு உணவாக கொடுக்கப்படுகின்றது. இவர்கள் யார் என்று கேட்கும் பொழுது இவர்கள் தான் அனாதைகளின் சொத்தை அபகரித்தோர் என்று கூறுகின்றார்கள். இல்லையா? அண்ணன் பையன் அண்ணன் பிள்ளைகளை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து அவர் சொத்தை புறம் இவர் அடிக்கிற கூட்டம் எவ்வளவு பேர் இருக்காங்க. அது இந்த உம்மத்திலும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான தண்டனையை பாருங்க. அடுத்ததாக நெருப்பாலான கத்திரி கொண்டு தங்களுடைய வாயையை கத்தரித்துக் கொள்பவர்கள். இவர்கள் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. இவர்கள் தான் உலகில் பயான் செய்தவர்கள், அறிவுரை சொன்னவர்கள். ஆனா அவர்கள் அதை பின்பற்றவில்லை. இவர்களுக்கான தண்டனை இங்கே இது அப்படின்னு. ஒரு சில மனிதர்கள் முன்பு நல்ல கொழுத்த இறைச்சி வைக்கப்பட்டிருக்கின்றது. அது பக்கத்திலே வந்து அழுகிய நாற்றம் அடிக்கின்ற இறைச்சி வைக்கின்றார்கள். அவர்கள் அந்த அழுகிய நாற்றம் அடித்த இறைச்சியை எடுத்து உண்கின்றார்கள். இவர்கள் யார்? நல்ல உணவு இருக்கும், இதை சாப்பிடுறாங்க. இவர்கள் தான் உலகில் விபச்சாரம் செய்தவர்கள். அதுபோல நரகத்தில் அதிகமான பெண்களை நான் கண்டேன் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா சில பெண்களுக்கு மோசமான தண்டனை இந்த சபையில் நாம் கூற முடியாது, ஆனால் ஹதீஸில் பதிவு செய்யப்பட்ட தண்டனை மிக மோசமான. இந்த பெண்கள் யார்? இவர்கள் உலகில் வாழ்கின்ற காலத்தில் வேறொரு ஆணுக்கு பிள்ளையை பெற்று அதற்கு தந்தையாக தன்னுடைய கணவனை கூறியவர்கள். இதெல்லாம் நடக்குதா இல்லையா உலகம்?
இது போன்ற சைத்தானிய செயல்கள் செய்பவர்களுக்கான மிகப்பெரிய கடும் தண்டனைகளை அங்கே. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மக்களுடைய மானங்கள் விளையாடியவர். சில மனிதர்களை பார்த்து கேட்கிறாங்க, இவங்க யாரு? பித்தளை நகங்களால் தங்களுடைய முகத்தையே கீறி கொள்கின்றார்களே, ரத்தமாக வருகின்றதே, அவர்கள் கீறி கொண்ட இவர்களெல்லாம் யார் அப்படின்னு கேட்கும்போது, இவர்கள் உலகில் வாழும் பொழுது மக்களுடைய மானத்தில் விளையாடியவர்கள், இவர்கள் அவர்களுடைய இறைச்சியை உண்கின்றார்கள் தங்களுடைய கரங்களாலே அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மிஃராஜ் பயணத்தில் நமக்கு சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. படிப்பினைகள் பாடமாக இருக்க வேண்டிய இருக்கிறது நமக்கு. இதை வெறும் அற்புதமாக இந்த உம்மத் பார்க்க கூடாது. இதில் எப்படிப்பட்ட படிப்பினைகள் நமக்கு கிடைக்கின்றது, நம்முடைய வாழ்வில் அந்த படிப்பினைகள் எந்த அளவுக்கு மிளிர வேண்டும் என்ற சிந்தனையோடு நாம் அல்லாஹ்விடம் dua செய்தவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட படிப்பினைகள் இந்த மிஃராஜ் பயணம் இந்த உலகத்திற்கு தருகின்றதோ, இந்த muslim உம்மத்திற்கு தருகின்றதோ, அதனை பின்பற்றக்கூடிய மேல்மக்களாக வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹில் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.